எனக்கு ஃபஸ்ட்டு பொண்ணை பாரு. அடடடடா, குயில் பாடுவதை போல் இருக்கிறதா குமரன் குமார்? சொல்லு சைனப். வணக்கம் வணக்கம் நண்பர்களே. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு லைக்கே விழல. நேற்றுலாம் லைக்கு கட கட கடன்னு வந்து விழுந்துச்சு, இன்னைக்கு லைக்கே காணோம். என் பெயர் ரேவதி. ஓகேவா? ஆறுமுகம். உங்கள் வாய்ஸு ஷார்ப்பாக இருக்கா? பொண்ணு பொண்ணு பொண்ணு. அட ஏங்க பிரின்சஸ்ஸு, பாருங்க பிரின்சஸ்ஸு. என்னத்த சொல்ல ஹஜ்மல் சாப்பிட்டீங்க எப்ப? ஏய், இந்த பாப்பா எப்படி பேசுது பத்தியா? என்னத்த சொல்ல ஹஜ்மல்லாம் இப்படி கூட பேசுமா சைனப்பு? சாப்பிட்டீங்களா மேடம்? நான் சாப்பிட்டேன். சபீர் பாசா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எனக்கு படிச்சிக்கா காத்தும். என்னப்பா சொல்ற? என்னமோ சொல்ற, உங்க இதில் பேசுறியோ? பொண்ணு அக்கா பார்ப்பாங்க. உங்கள் ஊர் பெரம்பலூர்ப்பா? பெரம்பலூர்ப்பா. சாரிம்மா, ஒன்றும் இல்லை. யா இஷ்டமா? உன் இஷ்டம். அப்படியா ரசி? நண்பர்களே, அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. அந்த மரத்தான் உனக்கு
அந்த
யாருக்கு பார்ப்பாங்க ரசி? ரசிதா பொண்ணு பாரு எனக்கு. அக்கா எப்படி இருக்கீங்க? அப்பா வாப்பா வாப்பா, ஜப்பான் மொழி வாங்கப்பா வாங்கப்பா. அக்கா பார்க்குற மாதிரி இல்லை போல, அக்கா பார்க்குற மாதிரி இல்லை போல. அடடடா, நான் எங்கடா போய் தேடுவேன் தம்பியே, நான் எங்கே போய் தேடுவேன்? ஜப்பான் மொழி வாப்பா வாப்பா. ஜப்பான் தானே, ஜப்பான். சுமன், எனக்கு சுமன். ஐயோ என்ன பிரின்சஸ், நான் உங்களுக்கு பொண்ணு பார்க்கணுமா? இருங்க உங்கள் வீட்டுக்காரம்மாட்ட சொல்லி வைக்கிறேன். ஹாய் கிருஷ்ணா, ஹாய் ஹாய். எப்படிங்க 12:30 மணிக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க? இங்கே தூக்கம் தள்ளுது. தெரிஞ்சங்க இருந்தால் சொல்ல வேண்டியதான். Do you speak English? Sorry, எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுண்ணா, தமிழ்ங்க. ஏன் ராகவன் என்னாச்சு? ஹாய் கிருஷ்ணா, சொல்லுங்க. ராகவா லாரன்ஸ் அண்ணா பொண்ணுக்கு என்ன ஆப்போசிட் கன்னு?
ஈரோடு வரும்போது என்கிட்ட சொல்லுங்க. ஓகே கோபிகுமார். எந்த பொண்ணும் சரியாக பேசவே மாட்டுது. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். சும்மா சும்மானே. பிரின்சஸ் அண்ணாவுக்கும் ஒரு பொண்ணு பார்க்கணுமா? பிரின்சஸ் அண்ணாவுக்கும் ஒரு பொண்ணு பார்க்கணுமா? பாத்தியா? விடிய விடிய லைவ்ல இருக்கீங்களா? அடடா கடவுளே, நான் முடிச்சிடுவேன் கடவுளே சீக்கிரமா. இப்போதான் வந்தேன். இது லைவ் ரெண்டாவது லைவு. அந்த லைவ் முடிச்சுட்டு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, முடிச்சுட்டு வந்தேன். பிரவீன் சொல்லு பிரவீன். ஹாய் பிரவீன். ஈரோடு வரும்போது சொல்லுங்க, அருமையான கோயில் ஒன்று இருக்குது, அங்கே சாமி கும்பிட்டு போனீங்கன்னா நல்லதே நடக்கும். அப்படியா? ஓகேப்பா ஓகேப்பா. ஹச்சுமல் நானா உங்களுக்கு இருக்கும் பார்ட்னர் வருவாங்க, கவலைப்படாதீங்க. அஜ்மல்னா உங்களுக்கு இருக்கும் பார்ட்னரா? ஸ்மைல் எகி ஹாய் அக்கா. ஹாய் ஹாய்ப்பா. ஏற்கனவே பொண்ணு பஞ்சமாக இருக்கு, இதுக்கு எல்லோரும் பொண்ணு பார்க்க சொல்லுறீங்களே. மேட்ரிமோனி ஸ்டார்ட் பண்ணிட்டுமா நானே? நிலவின் தென்றல் மேட்ரிமோனி லைவ் அப்படின்னு சொல்லி நான் போட்டுறேன், ஓகேவா? லைக் போட்டேன். தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா thank you smile எகி thank you. பொண்ணுக்கு ஓபி கனு சாப்பிடுவீங்களா? பன்னு இல்லையா கன்னு? என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டேன்பா. அட ஏன் நீ வேற அக்கா, நான் ஒன்றும் உங்கள் விசிறியா? என்னப்பா சொல்றீங்க? இது என்ன சத்திய சோதனையா? இல்லை பிரின்சஸ், ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் அதுக்கு பொண்ணு பாருங்க. 2 இயர்ஸ் கண்ட்டு.